بسم الله الرحمن الرحيم. كلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر. صدق الله المولانا العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம பள்ளி ரொம்ப சின்ன பள்ளி. வர்றவங்க செப்பல்களை தயவு செய்து கலட்டி ஸ்டாண்டுகளில் வச்சுட்டு வரணும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? கொஞ்சம் உதவி பண்ணுங்க. நேற்று நானே வெளியே போகும்போது செப்பல் தட்டி கீழே விழுகக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டது. அதனால பெரிய செப்பல் ஷூக்கெல்லாம் கூட அப்படியே அப்படியே கலட்டி போட்டு வர்ற சூழல்கள் இருக்கு. கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோ. செப்பல்களை கலட்டி அதை அதனுடைய ஸ்டாண்டுகளில் வைப்போமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் ஹைராக்கி வைப்பான். அதே மாதிரி ஒவ்வொரு ஃபஜருக்கு பின்னாடியும் 3 நிமிஷத்துல இருந்து 5 நிமிஷம் வரைக்கும் ஏதாவது ஒரு தகவல் சொல்றோம். நாம அமல் செய்யறதுக்கு உண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவர்களுக்கும் தரட்டும். நாம வாசித்து காட்டிய இந்த வசனத்தினுடைய ஒரு சிறு பகுதியில அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரு செய்தி, அந்த செய்தியை நாம விளங்கிக்கிடணும்னு சொன்னா அதற்கு முன்னால் எப்படி இருந்தது அப்படிங்கக்கூடியதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆரம்ப காலங்கள்ல மகரிபுக்கு இஃப்தார் நோன்பு திறக்கிறாங்கன்னு சொன்னா அதுல இருந்து இஷா வரைக்கும் மட்டும்தான் நோன்பு திறந்த நிலையில இருப்பாங்க. திரும்ப இஷாவுடைய டைம் வந்துட்டு அதுல இருந்து நோன்பு கண்டினியூ பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 23 மணி நேரங்கள் ஒரு நாளைக்கு நோன்பு இருக்க வேண்டிய சூழல்கள்ல இருந்தது. ரொம்ப சிரமப்பட்டாங்க சஹாபாக்கள். ரொம்ப உழைப்பாளியாக இருந்த சஹாபாக்கள்லாம் நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, அலுப்புனால அந்த இஃப்தாரினுடைய நேரத்தை கூட என்ன செஞ்சு கடந்து போய்கிட்டே இருந்தாங்க. அதாவது இஃப்தார் செய்யாம மறந்து விட்டுட்டாலோ அல்லது உறங்கிட்டாலோ அந்த மாதிரி சூழல்கள் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னா அவங்க திரும்ப மறுநாள் மகரிபு வரைக்கும் காத்திருக்க வேண்டிய சூழல்கள் எல்லாம் ஆரம்ப காலங்களில் ரொம்ப சிரமமாக இருந்தது. சில சஹாபாக்கள் என்ன செஞ்சிடறாங்க, இரவு நேரங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வரலாறுகள்ல நாம பார்க்கிறோம். இப்போ ஒரு நாள் என்ன செஞ்சிடறாங்க, ஒரு தோழர் தன்னுடைய மனைவியோடு இரவு சேர்ந்துருவாங்க. மறுநாள் ஃபஜர்ல வந்து என்ன செய்வாங்க, நோம்புனுடைய காலத்துல நாம இது மாதிரி சேர்ந்துட்டோமேன்னு சொல்லி வருத்தப்பட்டு நபி இடத்துல கேட்கணும்னு சொல்லி முன்னாடி வந்து உட்கார்ந்துருப்பாங்க. ஃபஜர் தொழுதோடனே எப்போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரி திரும்ப அமர்ந்து உட்கார்ந்து சஹாபாக்களுக்கு ஏதாவது ஒரு தாலீம், ஏதாவது ஒரு இல்ம கத்துக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கத்துக் கொடுக்கறதுக்காக வேண்டி அமர்ந்திருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா வஹியை இறக்குனா என்ன ஒரு சட்டம் அங்கு சொல்லப்பட்டது அப்படின்னு சொன்னா, யஹ்தானூன அன்ஃபுஸக்கும், தங்களுடைய உள்ளத்துல சிலர்கள் இது மாதிரி கேள்வியை வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க, மனைவியரோட சேர்ந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட சொல்லுங்க, ஃபல் ஆன பாஷிருஹுன்ன வபுதகு மா கத்தபல்லாஹு லக்கும். அது ஒரு பெரிய ஆயத்தினுடைய இடையில சின்ன சின்ன விஷயத்தை மட்டும்தான் நம்ம தேவையான இந்த இடத்துல என்ன தேவையோ அதை மட்டும் சொல்றோம்.
வபுத்தகு மா கத்தபல்லாஹு லக்கும், உங்களுக்கு அல்லாஹ் இப்ப வந்து ரமதானுடைய காலங்களினுடைய இரவுகள்ல உங்களுக்கு நோன்பை ஆக்கல, நீங்க இரவுகள்ல ஃப்ரீயாக இருந்துக்கிடலாம், மனைவியரோடு சேர்ந்து கொள்ளலாம், உங்களுக்கு அல்லாஹ் விதித்ததை நீங்கள் குழந்தைகளாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த வசனத்துல சொல்லி தருவான் கண்ணியவான்களை. ஆக ஆரம்ப காலத்துல இரவும் நோன்பாக இருந்தது, படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கப்பட்டு இப்ப பகல் காலங்கள் முழுது மட்டும் நாம என்ன செய்யறோம், நோன்பு இருக்கிறோம். நோன்பு அப்படிங்கிறதனுடைய அசல் நோக்கம் உடல் உறுப்புகளை இச்சையை விட்டும் தவிர்த்து கொள்வது, உண்ணுவது பருகுவது இதை விட்டும் தடுத்துக் கொள்வது, இதுதான் நோம்பினுடைய அசல் சாரம்சம். இப்ப இந்த வெளிப்படையான இந்த காரியங்கள் பகல் பொழுதுல மட்டும்தான், இரவுல கிடையாது அப்படிங்கிறத நமக்கு அந்த வசனத்துல சொல்லி தரும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இதுல வபுத்தகு மா கத்தபல்லாஹு லக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த விஷயத்துல இருந்து அல்லாஹ் நமக்கு சொல்ல வரக்கூடியதுக்கு தப்சீர் எழுதுவாங்க. அதாவது குழந்தை இல்லாதவர்கள் கூட ரமதானுடைய காலங்களில் இரவு நேரங்களில் மனைவியரோடு வீடு கூடினால் அவர்களுக்கு சாலிஹான குழந்தைகள் பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு என்ற செய்திகளும் நமக்கு என்ன செய்யப்படும், அந்த ஆயத்தினுடைய அந்த வசனத்தினுடைய ஒளியில நமக்கு என்ன செய்வாங்க, தப்சீர் கலை வல்லுநர்கள் சொல்லி தருவாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். ஆக இப்ப நாம இந்த வசனத்தினால் நாம பார்த்த இந்த செய்தி, சில நேரங்களில் பெண்களோடு கூடக்கூடாது, சேரக்கூடாதுங்கிற சட்டங்களும் நம்மளுக்கு உண்டு. அது ஆரம்ப காலத்துல நோம்பனுடைய காலங்கள் இருந்துச்சு. அதுக்கடுத்து நோம்பனுடைய காலங்களுடைய இரவுகள்ல நாம என்ன செஞ்சுக்கலாம், மனைவியர்களோடு சேர்ந்து கொள்ளலாங்கிற சட்டம் வந்தது. அதற்கு அடுத்து எப்படி அல்லாஹ் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தான்னா, அதாவது பெண்கள்கிட்ட குறிப்பாக அவர்கள் அசுத்தமான காலங்களில் இருக்கக்கூடிய அந்த காலங்களில் அவர்களோடு சேரக்கூடாது அப்படிங்கிறத அல்லாஹ் நமக்கு சட்டமாக சொன்னான். அது ரமதானுடைய காலமாக இருந்தாலும் சரி, ரமதான் அல்லாத காலமாக இருந்தாலும் சரி, மாதத்துல 3 நாளோ அல்லது 5 நாளோ அவர்கள் சிரமப்படக்கூடிய அந்த காலங்களில் அந்த மாதத்தீட்டினுடைய நேரங்கள் அவர்களோடு நாம் என்ன செய்யக்கூடாது, சேரக்கூடாது. உறவு மட்டும்தான் வைக்கக்கூடாதே தவிர மற்றபடி பேசுறது, பழகிறது, அவங்கள்ட்ட மனம் விட்டு பேசுறது, அவர்களுடைய கையினால வாங்கி சாப்பிடுறது, அவர்கள் நம்மளுக்கு என்ன தேய்ச்சி விடுறது, இது மாதிரி உண்டான விஷயங்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப்ல இருக்கும் பொழுது கூட மனைவி என்ன செஞ்சிருக்கிறாங்க, என்ன தேய்ச்சி விட்டுருக்கிறாங்க. அந்த நேரத்துல நான் ஹைதுடைய பெண்ணாக இருந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆயிஷா அம்மா அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீசுகள்லாம் உண்டு. மாடர்ன் காலம், டெக்னாலஜி நிறைஞ்ச காலம்னு சொல்லக்கூடிய இந்த காலத்துல கூட அந்த மாதிரி நேரங்கள்ல மனைவிகளை தள்ளி வைக்கக்கூடிய சூழல்களையும் நாம என்ன செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், இந்த காலங்களையும் நாம பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த மாதிரி நேரங்கள்ல கூட பெண்களுக்கு தனி தட்டு, தனி கிளாஸ் அப்படின்னு ஒதுக்கி வைக்கக்கூடிய சமூகமும் இன்றும் இந்த உலகத்துல இருந்து கொண்டுதான் இருக்கு அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆனால் நம்மளுடைய மார்க்கம் உறவை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள், அது வந்து அசுத்தம் அப்படின்னு நமக்கு நம்ம மார்க்கம் சொல்லி தருது. ஆக மாதவிடாயினுடைய காலங்களில உறவு கொள்வதை தவிர்க்கணும். மற்ற ரமதானுடைய காலங்களில் குழந்தை இல்லாதவர்கள் கூட மனைவியர்களோடு சேர்ந்து கொள்வதனால இரவுகள்ல நமக்கு சாலிஹான குழந்தைகள் பிறக்கும் என்பதை இந்த வசனத்தினுடைய ஒலிகள்ல நமக்கு இமாம்கள் சொல்லி தர்றாங்க. அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி.